அடுத்ததாக வாழ்த்துரை திருமதி மாலதி அருள்கண்ணன் அவர்கள். திருமதி மாலதி அருள்கண்ணன் அவர்கள், உங்கள் தமிழ் மொழியின் ஓசை திருநெல்வேலியின் பாசை. வேலை என்று வந்துவிட்டால் வெள்ளைக்காரி நீங்கள், அடித்து தூள் கிளப்பும் மின்னல்காரி நீங்கள், படபடவென ஜொலிக்கும் பட்டாசு, வேலையில் என்றுமே நீ மாசு. எங்கள் திருமதி மாலதி அருள்கண்ணன் அவர்களை மேடைக்கு வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். என்னை மேடை ஏற்றிய தமிழ் அன்னையே, கடல் கடந்து வந்து எங்களை ஒன்றிணைத்தாய். அனைவருக்கும் அறிவு பசியாற்றும் ஒரே தாய், எம் உயிரோடு கலந்த உறவே, தமிழை என் சொல் ஒரு வரமே. உன் கரம் பற்றி சென்றால் இவ்வுலகம் வெல்வோம், உன்னை வாழ்த்தியே என்றும் தொடர்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அமீரகத்தில் தமிழ் புகழ் இனி என்றும் மங்கா. காரணம் எங்களுடன் இருக்கும் எங்கள் கங்கா. கங்கா அவர்களே, நீங்கள் குன்றிலிட்ட விளக்கு, பொங்கி வரும் உற்சாக ஆடிப்பெருக்கு. தமிழ் பணிக்கு நீளும் உங்கள் கரம், தானாய் தாழ்கிறது எங்கள் சிரம். புடம் போடப்பட்ட தங்கமே, தடம் மாறா எங்கள் அங்கமே. வடந்தந்த தேரே, தமிழ் தடம் பதித்த வேரே, எங்கள் வளர்ச்சியின் உரமே, அமீரகத்தின் வரமே. உம்மை வாழ்த்தாத வார்த்தைக்கு உயிர் இல்லை, உம்மை வாழ்த்தாத வாழ்வில் உயிரே இல்லை. தமிழுக்கு உதவும் உங்கள் குணம் பள்ளல் வள்ளல் வா பாரியை மிஞ்சும். உம்மை வாழ்த்த சொல்லி அந்த தமிழே வந்து கெஞ்சும். வாழ்த்துகிறோம் நீங்கள் வாழ்க்கையை ரசிக்க அணு அணுவாய். எங்கள் பள்ளியின் முதல் வித்து, விலை மதிப்பில்லா சொத்து, உற்சாகத்தேர், இம்மரத்தின் ஆணி வேர். அணு அவர்களே, தேனி கூட்டத்தின் ராணி தேனியே, அன்னை மொழியின் தாயே, தானாய் பூக்கும் பாலைவன ரோசாவே, தமிழ் கண் திறக்கும் பெண் காமராசாவே. நீங்கள் பார்த்த வெள்ளாமை வீடு சேர்கிறது, விளைச்சல் கண்டு மனம் குளிர்கிறது. நீங்கள் நட்ட செடி வளர்ந்து பூக்கிறது, அமீரகம் எங்கும் தமிழ் மணக்கிறது. ஒரு மரம் தோப்பானது இன்று விரிந்து காடாகிறது. அணு அவர்களே, நீங்கள் கண்ட கனவு நனவாகட்டும், வானம் விரைவில் வசமாகட்டும். உங்கள் குறிக்கோள் விரைவில் வெல்லும், வரும் காலம் உன் பெயர் சொல்லும். வாழ்த்தி வணங்குகிறோம் உங்களை. நம் தமிழ் பள்ளியின் முதுகெலும்பு தன்னார்வலர்கள், தானாய் வந்து தமிழ் தொண்டாற்றும் தற்கால ஆழ்வார்கள். அவையணி, பாரதியணி, கம்பரணி என பல அணிகள் எல்லாம் தமிழ் சுவை தரும் அருங்கனிகள். அவையணி, பாரதியணி, கம்பரணி என பல அணிகள் எல்லாம் தமிழ் சுவை தரும் அருங்கனிகள். உன் கடமை கண்டு மனம் கரைகிறது, நெகிழ்ச்சியில் கண்ணீர் நிறைகிறது. தானாய் கரம் குவிகிறது, மனம் நன்றியை அள்ளி தருகிறது. உங்களை வாழ்த்தாது போனால் தமிழே பிணங்கும், வார்த்தைகள் சான் தானாய் சுணங்கும். இரத்த நாளங்களே உங்கள் சேவைக்கு எல்லோரும் இணங்குவோம், தயக்கமின்றி தலை வணங்குவோம். சிங்க பெண்களே, உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். வாழ்க வளமுடன். சொல்லில் உயர் சொல் தமிழ் சொல்லே, அதை தொழுது படிக்க சொன்னான் பாரதி. தமிழ் படிக்க வரும் எம் வம்சமே, தடையெல்லாம் ஆகும் துவம்சமே. உன் வாய் வழி வாரும் வார்த்தைகளுக்கு வாசம் வரும், நம்மை வெறுப்போர்க்கெல்லாம் நம்மேல் நேசம் வரும். தாய் தமிழ் பேசுகிறது உன் செவ்வாய், அதை தரணி எங்கும் கொண்டு செல்வாய். தாய்மொழி கற்காதவன் நடமாடும் பிணம், தமிழறியா தமிழன் இந்த தரணிக்கே கணம். தலைக்கணம் தவறில்லை நீ தமிழன் என்றால், ஆதிமொழி வாரிசே நீ வென்றால். உங்கள் மணல் உறுதியால் ஒரு நாள் தமிழ் தரணி ஆளும், உறுதியாய் அமீரகத்தில் தமிழ் செழித்து வாழும். தமிழ் உணர்வு உங்களின் தினசரி உணவு. இலக்கியம் ஊட்டும் அம்மா, படைப்பதால் நீங்கள் பிரம்மா. உம் உங்கள் படைப்புகள் நம் மொழிக்கு அமர் அர்ப்பணம். எங்கள் வாழ்த்து உங்களுக்கு சமர்ப்பணம். படைப்பாளிகளை வாழ்த்த இல்லை தகுதி, வணங்குவதே உலக நியதி. படைப்பது எல்லோரின் கனவுகளே, படைப்பதால் நீங்களும் கடவுளே. படைப்பாளர்களை வாழ்த்தி வணங்குகிறோம். உடையோரெல்லாம் கொடையோர் அல்ல, கொடையோரெல்லாம் உடையோர் அல்ல. கொடுப்பதற்கு பணம் இல்லை ஒரு தடை, நல்ல மனம் மட்டும் தரும் நன்கொடை. தாய்மொழிக்கு அள்ளி தரும் குணமே, அதை செய்வது தமிழ் இனமே. நன்கொடையாளர்களே இல்லை என்பதே உங்களிடம் இல்லை, ஏற்றுக்கொள்ளுங்கள் நன்றி என்னும் சொல்லை. கொடை என்பது உங்கள் உடைமை, உம்மை வாழ்த்துவது என் கடமை. நன்றி. தமிழ் வாழ்க வளர்க.